ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா வாழைப்பழமும் ரவையும் சேர்த்து சூப்பரான ரொம்பவே சாஃப்டான அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1/2 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன், பொடிச்ச வெல்லம். அதுக்கு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடணும். கரைஞ்சி பிசு பிசுன்னு இருக்க அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்குங்க. ரொம்பலாம் கம்பி பதம் வரணும்னு இல்லை. இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து 3 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் போல் வெள்ளைக்கரைசல் சேர்த்துக்கலாம். ஆற வச்சுட்டு சேர்த்துக்குங்க. பாதி அளவு சேர்த்துட்டு நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட்டாக. அதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அது கூடவே 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம், வெள்ளை ரவை. மீதி இருக்க வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1 கப் அளவு வெள்ளை கரைசல் சேர்த்துக்கிட்டோம். ஏற்கனவே 1/2 கப் அரைக்கும் போது சேர்த்துட்டோம். இப்போ 1/2 கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை, வெள்ளை கரைசல், வாழைப்பழம் மிக்ஸ் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வந்துடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு வெள்ளை சர்க்கரைலாம் சேர்க்க தேவையில்லை. வெல்லம் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாம் நம்ம. அடுத்து இது போல் ஒரு குட்டி பேனில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடணும். இதில் கொஞ்சம் போல் தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு. முந்திரி கூட சேர்த்துக்கலாம் நம்ம. கொஞ்சம் போல் உலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இது நல்லா வறுத்து வந்துடணும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டேன். இதில் பாதி அளவு இந்த மிக்ஸில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதை அப்படியே 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரவை நல்லா ஊறி வந்துடணும். அடுத்து இது போல் குட்டி குட்டி கப்பில் நெய் தடவி எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன டம்ளரில் கூட சேர்த்துக்கலாம். அதில் மாவு சேர்த்துக்கலாம். முக்கால் வாசி அளவு சேர்த்துக்குங்க. சின்ன டம்ளர் இருந்தால் கூட அதில் நெய் தடவிட்டு சேர்த்துக்குங்க. இது மேலே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச தேங்காயும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் எல்லா இதுலேயும் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கப்லேயும் சேர்த்துக்காச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இட்லி தட்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கப் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு 15 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. இட்லிக்கு வேக வைக்கிற மாதிரி நல்லா வெந்து வந்துடும். 15 நிமிஷம் ஆன பிறகு எடுத்துட்டு இது போல் குத்தி பாருங்க. நல்லா வெந்து வந்திருக்கும் நமக்கு. வெளியே எடுத்துட்டு 5 நிமிஷம் போல் அப்படியே ஆற வச்சிருங்க. ஆற வச்ச பிறகு கையில் இப்படி கவுத்தி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிரும் நமக்கு. இந்த ஸ்வீட் ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.